Thiruma 360 YouTube சேனலுக்கு எனது வாழ்த்துக்கள்.
மாநாடுடா திருச்சி மாநாடுடா, ஹலோ மாநாடுடா திருச்சி மாநாடுடா, போடு போடு மாநாடு போடு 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 மாநாடுடா திருச்சி மாநாடுடா, ஏய் மாநாடுடா திருச்சி மாநாடுடா. அண்ணன் பேர, ஏய் அண்ணன் பேர, திரு அண்ணன் பேர, அட அண்ணன் பேர நீ சொல்லுடா, அண்ணன் பறக்கும். ஏய் மாநாடுடா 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 மாநாடுடா. சூரியன் பக்கமில்லை, சந்திரன் சாட்சி இல்லை, பாறை கட்டி பெத்த புள்ள பஞ்சாயத்துன்னு வளர்ந்த புள்ள, கண்டா வர சொல்லுங்க, குட்டி வாருங்க, கண்டா வர சொல்லுங்க, குட்டி வாருங்க. அம்மா அடி ஆலமரம் மரத்து மேல உச்சிக்கால ஒத்த கிளி நின்னா கூட திருச்சி மாநாட சொல்லும் பாரு திரும்ப அண்ணன் பேரு. கண்டா வர சொல்லுங்க, குட்டி வாருங்க, கண்டா வர சொல்லுங்க. தூக்கி நின்னா பாரு வந்து சண்டை போட எவனும் இல்ல. அண்ணன் பேர நீ சொல்லுடா, அனல் பறக்கும் நீயும் தள்ளுடா. அண்ணன் பேர நீ அவ்வளோதானா? ஹலோ நவருண்ணா நவருண்ணா. தலித்தின சமுதாயத்தை அதடா இன்று தலை தூக்க வைத்தது யாரு? அவர் தான் டாக்டர் அம்பேத்கர். தலித்தின சமுதாயத்தை தலை தூக்க வைத்தது யாரு? அவர் தான் டாக்டர் அம்பேத்கர். பரோட்டா மன்ன உதவியால் வாங்கினாரு பாரு. கற்பிக்கணும் ஒன்று சேரணும், அவர் தான் உங்களோட திட்டம். கால காலம்மா அடக்கி திறமைகளை உடக்கி பெற்ற ஒரு தலைவர் யாருங்க? போட்டு சுட்டு போட்டு நீதி நியாயம் கேட்டு திருச்சி ஆளரை விட்டா திரும்ப அண்ணங்க.
ஒதுக்கி நான் தான் ஓரம் தள்ளி என்ன வந்து சொல்லி வாழ வைத்த பேர சொல்லி பெரும் தவறு அனைத்து சமுதாயத்தை எடுத்து அடிடா முப்பாட்டம் பாரு. கிடக்கு இப்போது வெடியா. அடிடா முப்பாட்டம் பாரு. கிடக்கு இப்போது காட்டி அடிடா பறையா. அதிகார சிங்கம் குடும்ப வரையா. அடிடா கழுத்த தக்கினி ஆடி நரம் அந்த நானும் ஓடியா. அடிடா முப்பாட்டம் பறையா. கிடக்கு இப்போது வெடியா. திருச்சி மாநாடு, திருச்சி மாநாடு. எழுச்சி தமிழ் அண்ணன் திருமாவளவன், அண்ணன் திருமாவளவன், அண்ணன் திருமாவளவன். கையை கட்டி நாம அந்த காலம் தோலை கட்டி அந்த காலம் அடிமையா கடந்தது அந்த காலம்.
கைய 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 தட்டி நாம வாய பொத்தி குனிஞ்சு நின்னதெல்லாம் தம்பி அந்த காலம். தோலை தட்டி விட்டு திருச்சி விட்டு அந்த காலம். பெருமையா நினைச்சது அந்த காலம், நம்மள மறுப்பது இந்த காலம். பெருமையா நினைச்சது அந்த காலம், நம்மள வரலாற்றை சொன்னது திருமா காலம், அண்ணன் திருமா காலம். தந்தா நானே தானே தன நானே தானே தந்தா நானே தானே தன நானே தந்தா நானே தானே தன நானே தானே தந்தா நான். சாதி பேரை சொல்லி சாதி பேரை சொல்லி தலைகுனிவு செஞ்ச அந்த காலம். இந்த ஜாதிக்கெல்லாம் ஒரு கொல்லி வச்சு நம்மள சமத்து செய்தது இந்த காலம். ஊட்ட எரிச்சது அந்த காலம், நம்மள உறவா நினைக்கிறான் இந்த காலம். ஊட்ட எரிச்சது அந்த காலம், நம்மள உறவா நினைக்கிறான் இந்த காலம். சேரிகள் மீட்டது திருமாவளவன் அண்ணன் திருமா காலம்.